Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை வந்து சரியான முறையில் ஃபில் பண்ணுறது பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த படிவத்தை ஃபில் பண்ணுறது பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ எல்லா டவுட்டையும் இந்த ஒரே வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இல்லை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பிறந்த தேதி, உங்களுடைய பிறந்த தேதி எழுதுங்க. இப்போ நம்ம ஃபில் பண்ணுற இந்த காலத்தை வந்து, இந்த ஃபர்ஸ்ட் காலத்தை வந்து எல்லாருமே பொதுவாக ஃபில் பண்ணணும், சரியா? உங்களோட பிறந்த தேதி எழுதுங்க. அதே போல் உங்கள் ஆதார் எண் எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் எழுதுங்க. அடுத்து உங்கள் அப்பா பெயர் எழுதுங்க. இப்போ அப்பா வந்து உயிரோட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஓட்டு ஐடி எண் எழுதுங்க. இல்லை இப்போ அப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தை அப்படியே விட்டுருங்க. அப்பாவோட பெயர் மட்டும் எழுதுனா போதும். அடுத்து உங்கள் அம்மா நேம் எழுதுங்க. இப்போ அம்மா வந்து உயிரோட இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஓட்டு ஐடி எண் வந்து எழுத வேண்டாம். ஆனால் பெயர் வந்து கண்டிப்பாக எழுதணும். அடுத்து கணவன் இல்லைன்னா மனைவி பெயர். இப்போது உங்களுக்கு மேரேஜ் ஆனால் மட்டும் கணவன் இல்லைன்னா மனைவி அவங்க வந்து பெயர் எழுதணும். அடுத்து அவங்க வாக்காளர் எண். இப்போ வந்து அவங்க பிரிஞ்சிட்டாங்க இல்லை அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தை வந்து அந்த வாக்காளர் எண் ஓட்டு ஐடி நம்பர் இருக்குல்ல, அதை ஃபில் பண்ண வேண்டாம். அவங்களுடைய பேரை மட்டும் எழுதுனா போதும். அடுத்து ஓட்டு ஐடி எண் வந்து எதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஓட்டு ஐடி எண்ணுன்னா இந்த உங்கள் ஃபோட்டோ இருக்கும்ல, அந்த உங்கள் ஃபோட்டோவுக்கு மேலே இருக்கும் ஒரு 10 டிஜிட் நம்பர் இருக்கும், அதுதான். அது வந்து நம்பர் லெட்டர்ஸ் மிக்ஸ் பண்ணி இருக்கும். இப்போ பார்த்தது வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ஃபில் பண்ண வேண்டியது. இனி கீழே வந்து பாருங்க, ரெண்டு பார்ட்டாக இருக்கு. இது வந்து என்னன்னா நம்ம வந்து ஃபில் பண்ண வேண்டாம், ஆனால் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ ஃபில் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஆனால் என்னன்னா அவங்க வந்து கண்டிப்பாக இதை ஃபில் பண்ணணும்னு சொல்லல. மேலே நம்ம பார்த்த இவ்வளோ காலம், அதாவது உங்கள் பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், அப்பா பெயர், அம்மா பெயர், அவங்க உயிரோட இருந்தால் அவங்களோட ஓட்டு ஐடி எண், அதே போல் துணைவரின் பெயர், இல்லை அவங்க உயிரோட இருந்தா இல்லை அவங்க உங்க கூட இருந்தாங்கன்னா அவங்களோட வாக்காளர் எண், இவ்வளோ தான் கண்டிப்பாக ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறம் கீழே வந்து ரெண்டு பாகமாக லெஃப்ட் சைட் ரைட் சைடுன்னு பிரித்து வச்சுருக்காங்கல்ல, அது வந்து நம்ம ஃபில் பண்ணணும்னு கிடையாது. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? இதில் ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட் பார்க்கலாம். இந்த லெஃப்ட் சைடு என்னன்னா 2002 ஓட்டு போட்டால் மட்டும்தான் நம்ம இந்த காலத்தை ஃபில் பண்ணணும்.
அதில் வாக்காளரின் பெயர்னு இருக்கா, அதில் உங்கள் பேரை எழுதுங்க. அடுத்து வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண். இது வந்து என்னன்னா 2002 உங்கள் வாக்காளர் எண் என்னவா இருந்தோ அதை தான் எழுதணும். அதாவது ஓட்டு ஐடி எண் வந்து 2002 வேற மாதிரி இருந்து அதை எழுதணும். அடுத்து உறவினர் பெயர், அப்பா இல்லைன்னா அம்மா பெயர் எழுதுங்க. அடுத்து உறவு முறை, அது வந்து அவங்க அப்பாவா இல்லை அம்மாவான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர், சட்டமன்ற தொகுதி எண், பாக எண், வரிசை எண், இதெல்லாம் தெரிஞ்சா எழுதுங்க. இது வந்து நம்ம ஃபில் பண்ணணும்னு அவங்க சொல்லல, மேலே காலத்தை மட்டும்தான் அவங்க ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் ரைட் சைட் பாருங்க. ரைட் சைடு வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். ஆனால் அவங்க வந்த பிறகு இப்போ ஃபார்ம் வாங்க வருவாங்கல்ல, அவங்க வந்து ஃபில் பண்ணி தந்துடுவாங்க. இதில் வந்து 2002 அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஃபில் பண்ணணும். அதாவது 2002 நம்ம அப்பா இல்லைன்னா அம்மா வந்து கண்டிப்பாக ஓட்டு போட்டுப்பாங்க தானே, அதில் பேருன்னு இருக்குல்ல, அதில் வந்து அப்பா இல்லைன்னா அம்மா பேரை எழுதணும்.
அப்புறம் வந்து அவங்களுடைய ஓட்டு ஐடி எண் எழுதணும். இப்போது நீங்கள் வந்து பேரில் யாருக்கு பேர் அப்பா இல்லைன்னா அம்மா எழுதியிருப்பீங்களா, அவங்களுடைய ஓட்டு ஐடி எண் அது இப்போ உள்ளது கிடையாது. 2002 அவங்களோட ஓட்டு ஐடி எண் என்னவா இருந்தோ அதை எழுதணும்.
அதுக்கப்புறம் உறவினர் பெயர். இது உறவினர்னா இப்போ நம்ம வந்து பேருன்னு சொல்லிட்டு அப்பா இல்லைன்னா அம்மா பேர் எழுதியிருக்கோம்ல, அவங்களுடைய அப்பா இல்லைன்னா அம்மா பெயர். புரியுதா? இப்போ நம்மளுடைய அப்பா இல்லைன்னா அம்மா பெயர் தான் இந்த ஃபர்ஸ்ட் பெயர்னு எழுதியிருக்கோம். அடுத்து உறவினர் பெயர்ல அந்த அப்பா இல்லைன்னா அம்மா பேர் எழுதியிருக்கோம்ல, அவங்களுடைய அப்பா இல்லைன்னா அம்மா பேரை எழுதணும். அடுத்து உறவு முறை எழுதணும். அதே போல ஒன்று கவனிக்கணும், இந்த உறவினர் பெயர், உறவு முறை இந்த மாதிரி எழுதுவோம்ல, அந்த உறவினர் பெயர்ல நம்ம வந்து இப்போ அப்பா அம்மா பெயர் கொடுப்போம்ல, அவங்க இப்போ உயிரோட இல்லைனாலும் அவங்களுடைய பெயரை வந்து நீங்க எழுதலாம். ஆனா அவங்க உயிரோட இல்லைன்னா அந்த அவங்களுடைய வாக்காளர் எண், அதாவது ஓட்டு ஐடி எண்ணை வந்து எழுத வேண்டாம், அவங்களோட நேமை மட்டும் மென்ஷன் பண்ணா போதும். சரி, அந்த உறவினர் பெயர்ல அவங்களுடைய பேரை எழுதுங்க. அதே போல உறவு முறையில அவங்க என்ன உறவு முறைன்னு சொல்லிட்டு எழுதுனா போதும். அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர், சட்டமன்ற தொகுதி எண், பாக எண், வரிசை எண், இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணணும். இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ண வேண்டாம், நம்மளை இப்போ ஃபில் பண்ண சொல்லல. இந்த லெஃப்ட் சைட் ரைட் சைடு இந்த ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்குல்ல, இதை வந்து நம்மளை ஃபில் பண்ண சொல்லல. மேலே காலத்தை மட்டும்தான் நம்ம ஃபில் பண்ணணும். கீழே இந்த ரெண்டு பாகமும் நம்மளை ஃபில் பண்ண சொல்லல. சரியா? அடுத்து கீழே வந்து இதில் உங்கள் சைனை போடுங்க. இந்த வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம்னு இருக்கா, இதில் வந்து உங்கள் சைன் போடுங்க. சைன் போட தெரியலைன்னா கைரேகை வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.